ஏன் மற்ற அமாவாசையை காட்டிலும் புரட்டாசி மகாளய அமாவாசை சிறப்பு வாய்ந்ததுன்னு தெரியுமா? பொதுவாக அமாவாசை நாட்கள்ல முன்னோர்களை வழிபடும் வழக்கம் இருக்கு. மூன்று அமாவாசை ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஆடி அமாவாசை, புரட்டாசி மகாளய அமாவாசை மற்றும் தை அமாவாசை. இறந்து போன நம் முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு புறப்படும் நாளே ஆடி அமாவாசை என்றும், முன்னோர்கள் பூமிக்கு வந்து சேரும் நாளே புரட்டாசி மகாளய அமாவாசை என்றும், மூன்றாவதாக பூலோகத்திலிருந்து நம் முன்னோர்கள் திரும்பவும் பித்ருலோகத்திற்கு செல்லும் நாளே தை அமாவாசை அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. மகாலயம், மகான பெரிய அர்த்தம், ஆன்மாக்கள் லயிக்கும் இடம் என்பதே ஆலயம். அதாவது நம் முன்னோர்களின் ஆன்மாக்கள் இந்த பூலோகத்துக்கு வந்து லயிக்கும் நாட்களே மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மகாலய பட்சம் புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமை திதியில் துவங்கி அமாவாசை வரை நீடிக்கிறது. அதனாலதான் புரட்டாசி மாதத்துல வர அமாவாசைக்கு மகாலய அமாவாசைன்னு சொல்லப்படுது.